அறிவு என்றால் என்ன? அதாவது அறிவு என்றால் என்ன அப்படின்னா, நம்மள நாம அழகா வச்சுக்கிறதுக்கு உனக்கு என்ன தெரியும்? அ எனக்கு நெறைய தெரியும் அப்படின்னா, உன்கிட்ட நெறைய அறிவு இருக்குன்னு அர்த்தம். அறிவுங்கிறதே நம்மள அழகா வச்சுக்கிறதுக்காகத்தான். அறிவோட அறிவோட பயன் என்னப்பா? உன்னிடம் உள்ள உள்ள அறிவின் பயன் என்ன அப்படின்னா, என்னுடைய அறிவின் மூலமாக நான் என்ன எனது உடலை, எனது வாழ்க்கையை அ அழகாக வைத்துக் கொள்கிறேன். எனது உடலை முதல்ல வந்து உடம்புல தான் என் வாழ்க்கை என் வீடு அழகா இருக்கு. ஆனா என் உடம்புல நோய் இருக்கு. என்கிட்ட நெறைய பணம் இருக்கு. என்கிட்ட நெறைய அறிவு இருக்கு. அந்த அறிவை வச்சு நெறைய பணம் சம்பாதிச்சேன். அந்த நெறைய பணத்த வச்சுக்கிட்டு நான் பெரிய வீடெல்லாம் வாங்குனேன். ஆனா என் உடம்புல நோய் இருக்குன்னா, உன்ட்ட அறிவு இல்லன்னு அர்த்தம். உன்கிட்ட அறிவு இல்ல அப்படின்னு அர்த்தம். உன்னு உனது உடலை அழகாக வைத்துக் கொள்வதற்கு உனக்கு என்ன தெரியுமோ, அதுதான் அறிவு. அப்ப நீ அழகா இருக்க, ஆரோக்கியமா இருக்க, நோய் இல்லாம இருக்கிற அப்படின்னா, நீ அழகா இரு- நீ அறிவுடையவர் அப்படின்னு அர்த்தம். அது நான் நெறைய பணம் சம்பாதிச்சேன். அ நெறைய பணம் சம்பாதிச்சேன். ஆனா என் உடம்புல ஏகப்பட்ட நோய் இருக்கு. அப்படின்னா உன்கிட்ட அறிவு இல்ல அப்படின்னு அர்த்தம். அல்லது நான் நெறைய ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளெல்லாம் சாப்பிடுறேன். உடம்பு அதில வந்து கொஞ்சம் குண்டாயிட்டேன். வெயிட் வெயிட் போட்டுருச்சு. உடம்பு குண்டா இருக்கிறேன். அப்படின்னா நீ ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள நெறைய சாப்பிடுற. விடாம நான்வெஜ் அது இதுன்னு சாப்பிடுற. ஆனா ரொம்ப வெயிட் போட்டுருச்சு. நூறு கிலோவுக்கு மேல போயிடுச்சு அப்படின்னா, உன்கிட்ட அறிவு இல்லன்னு அர்த்தம். அறிவுன்னா உனக்கு என்னன்னு தெரியல. வெறும் சாப்பிடுறதுல மட்டும் தான் இருக்கு. உடம்ப எப்படி அழகா வச்சுக்கிறது அப்படிங்கிறதுல இல்ல அப்படின்னு அர்த்தம். அதனால அறிவுன்னா நெறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னாக்கா, அது அழகுக்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த உடம்ப அழகா வச்சுக்கிறதுக்கும் ஆரோக்கியத்துக்கும் அ அதுக்கு சம்மந்தம் கிடையாது. அறிவுங்கிறது தனியானது. நான் வந்து என் தொழில்ல எவ்வளோ நான் எம் நான் பெரிய பெரிய படிப்புலாம் படிச்சிருக்கேன். என்ன எப்படி அறிவு இல்லன்னு சொல்ற? என் உடம்புல நோய் இருக்கு. ஆனா நான் பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கேன். என் உடம்புல நோய் இருக்கு. அதனாலேயே எனக்கு என் எனக்கு அறிவு இல்லன்னு எப்படி நீ சொல்லலாம்? உன்னுடைய அறிவு தொழில் சம்மந்தமானது. தொழில் சம்மந்தமா நெறைய அறிவு இருக்கு மனிதர்களுக்கு. அதாவது வாழ்க்கைங்கிறது வந்து நெறைய பிரிவுகள் இருக்கு. தொழில், அப்புறம் விளையாட்டு, காதல், அப்புறம் குடும்பம், அப்புறம் நட்பு, அப்புறம் வேட்டையாடுதல், இப்படி விவசாயம், இப்படி பல பிரிவுகள் இருக்கு. அ இப்படி பல பிரிவுகள்ல நமக்கு அறிவு இருக்கு. அப்ப நீ உனக்கு உன்னுடைய அறிவுங்கிறது தொழில் சம்மந்தமானது. தொழில்ல தான் உன்னுடைய அறிவு இருக்கு. அதுவும் அளவுக்கு அதிகமா இருக்கிறனால அந்த அறிவு தான் நீ எப்ப பார்த்தாலும் தொழில் தொழில்னு போறதுனால உன்ன அழகா வச்சுக்க உன்னால முடியல. அப்போ தொ தொழில்ல இருக்கிற அறிவு கூட உனக்கு அது அறிவே கிடையாது. அளவுக்கு அதிகமா போயிடுச்சுன்னா அது அறிவே கிடையாது. ஏன்னா அந்த அறிவு தான் நீ இன்னைக்கு அழகு இல்லாம நோயோட இருப்பதற்கு காரணமா இருக்கு. தொழில்ல நீ காட்டின ஈடுபாடு உன் உடம்ப உன்னால கவனிச்சிக்க முடியல அப்படின்னா, தொழில்ல இருக்கிற உனக்கு இருக்கிற அளவுக்கு அதிகமான அறிவுங்கிறது வந்து அது உன்னை அழிக்கக்கூடிய அறிவாக இருப்பதால் அது அறிவே கிடையாது. அப்போ உன்கிட்ட அறிவே இல்ல. நீ என்னதான் படிச்சிருந்தாலும் சரி, பெரிய பெரிய வேலைகள் பதினெட்டு மணி நேரம் உழைச்சாலும் சரி, அதனாலேயே உன் உடம்புல நோய் வந்துருச்சு அப்படின்னா, தொழில்ல உனக்கு இருக்கிற அறிவு இருக்குல்ல, நீ பெருமைப்பட்டுக்கிற பாரு, அது அறிவே கிடையாது. உன்னை அழிக்கக்கூடியது அறிவாக இருக்க முடியாது. உன்னை அழகாக வைத்துக் கொள்ளக்கூடியது தான் அறிவாக இருக்க முடியும். உன்னை பாதுகாப்பாக, ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளக்கூடிய ஒன்று தான் அறிவாக இருக்க முடியுமே தவிர, நீ நினச்சி பெருமைப்படுறிய எனக்கு பெரிய நாலேஜ் இருக்குது, நிறைய பணம் சம்பாதிக்கிறேன், தொழிலில் பயங்கர ஈடுபாடு, அதனால தான் என் உடம்புல வந்து கவனிக்க முடியல, அதனால நோய் வந்துருச்சு அப்படின்னா, இப்போ தொழிலில் உனக்கு இருக்கிற அறிவு என்பது அது அறிவே கிடையாது. உன்னை அழிக்கக்கூடியது எப்படி அறிவாக இருக்க முடியும்? அது அறிவே கிடையாது. அறிவு கெட்ட செயல். நீ உனக்கு அறிவே இல்லைன்னு தான் அர்த்தம். அதனால நல்லா தெரிஞ்சுக்கோ. அறிவுன்னா என்னது? நம்மை அழகாக வைத்துக்கொள்ள கொள்வதற்கு நமக்கு தெரிந்த தகவல்கள், கருத்துகள், நம்பிக்கைகள், விஷயங்கள், விவரங்கள், அதுதான் அறிவு. நம்மை அழகாக வைத்துக்கொள்ள அது பயன்பட வேண்டும். அழகுன்னா என்ன? அதுக்குள்ளே ஆரோக்கியம் இருக்கணும். சும்மா வெளியில் மேக்கப் போட்டு ட்ரெஸ் மாட்டிக்கிறது மட்டும் கிடையாது. உள்ளுக்குள்ளே ஆரோக்கியம் இருக்கணும், வெளியில் உறுதி இருக்கணும். உடல் பருமனாக இருக்குது, அழகு இல்லை. உள்ளுக்குள்ளே நோய் இருக்குது, அழகு இல்லை. அதெல்லாம் அழகே கிடையாது. அதனால் உறுதி இல்லை, அதுவும் அழகு இல்லை. உறுதி இருக்கணும். ஃபிட்னஸ் இல்லை அப்படின்னா அதுவும் அழகு கிடையாது. அப்போ அங்கேயே அறிவு இல்லைன்னு தான் அர்த்தம். ஃபிட்னஸ் இல்லைன்னா இப்போ ஃபிட்டாக இருக்காங்கல்ல, அவங்ககிட்ட அறிவு இருக்குன்னு அர்த்தம். ஃபிட்டாக இருக்கிறவன் சமயத்தில் வந்து கேரக்டர் கூட சரியில்லாமல் இருக்கும் அப்படின்னா ஏதோ கொஞ்சம் அறிவு இல்லாமல் இருக்குது, ஆனால் அங்கே நிறைய அறிவு இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா உடம்பு ஃபிட்டாக இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது, உறுதியாக இருக்குது. அப்போ அறிவு கொஞ்சம் இருக்குது. அறிவு இல்லாத செயல், கேரக்டர் சரியில்லை அப்படின்னா, இப்போ த நல்லா ஃபிட்டாக இருக்கிறவன் தண்ணி கூட அடிப்பான் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்ககிட்ட இருக்கிற அறிவு, அவன் அழகாக இருக்கிறான், அவங்ககிட்ட அறிவு இருக்குது. இப்போ என்னடான்னா அறிவு கெட்ட செயலை செஞ்சுட்டு இருக்காரு, மதுபானம் அருந்துறாரு, கே மோசமான கேரக்டர் அவர்கிட்ட இருக்குது அப்படின்னா, அவர்கிட்ட இருக்கிற இப்போ இருக்கிற அந்த அழகு இருக்குல்ல, அ அது பற்றின அறிவு இருக்குல்ல, அது எதிர்காலத்தில் நாசமாக போயிடும்னு அர்த்தம். எதிர்காலத்தில் நாசமாக போயிடும். நல்லா இருந்த மனுஷன் நாசமாக போன மாதிரி ஆயிடும் ஆயிடும். இல்லை, அறிவுன்னா என்னென்னா, நம்ம அறிவோட பயன்பாடே என்னென்னா நம்மை அழகாக வைத்துக்கொள்ள வேண்டும். நமது உடலை அழகாக, ஆரோக்கியமாக, உறுதியாக வைத்துக் கொள்வதற்கு நமக்கு என்ன தெரியும், என்ன தகவல் தெரியும், உனக்கு என்ன விஷயம் தெரியும், எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாதுங்கிறது தெரியுமா, உடற்பயிற்சி எப்பெல்லாம் பண்ணணும், எவ்வளோ அதை பற்றி தெரியுமா, அதுதான் அறிவுன்னு. அதுக்கு பேர் தான் அறிவு.